அம்மா, நான் எனக்கு பொண்ணு பார்க்க போகலன்னு சொன்னேன்.
ஆ நீ என்ன சொல்ல வரேன்னு தெரியுது. இப்போ என்னடா கல்யாணத்துக்கு அவசரம்?
அது வந்துமா,
என்ன லவ் பண்ணி தொலைச்சிட்டியா?
அது அது வந்துமா.
டேய், நான் உன்னை மக்கு அண்ணான்னு கூப்பிட்றதுல தப்பே இல்லைடா.
ஏய் சும்மா இருடி, என்னை கலாய்க்கிறதுக்கு நேரம் காலமே உனக்கு தெரியாதா?
டேய், நான் சொல்கிற மாதிரி நீ மக்கு அண்ணாவே தான்டா. அம்மா உன்னை கலாய்ச்சிட்டு இருக்கு. நீ லவ் பண்ண விஷயம் அம்மாக்கு ஏற்கனவே தெரியும்டா.
அம்மா அம்மா இவ சொல்கிறது உண்மையா? எப்படிம்மா உனக்கு தெரியும்?
டேய் டேய், உலகத்தில் யாரும் பண்ணாதைய நீ பண்ணிட்ட. உன்னோட ஆக்டிவிட்டீஸை பார்த்தாலே என்னால் கண்டுபிடிக்க முடியாதா என்ன? எப்படா போய் பொண்ணு பார்க்கணும்? நீ பார்த்த பொண்ணை நாங்களும் பார்க்க வேணாமா? ம், அம்மா க்ரீன் கொடி காட்டியாச்சு.
என் செல்ல மனச்செல்லம்மா தான், எனக்கு தெரியுமா. கொஞ்ச நேரத்தில் பயந்தே போயிட்டேன் தெரியுமா. <laughs> தேங்க்ஸ்மா. ஊஹூ.
டேய் டேய், சுற்றுறத ஃபஸ்ட்டு நிப்பாட்டுடா, எனக்கு தலை சுற்றுதுடா. ராசா, உன் சந்தோஷத்தை கொஞ்சம் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோ. ஃப்ளைட்டு மாதிரி ஃபாஸ்ட்டாக போகுது. இப்போ என் கையை விடுறியா?
<laughs> சாரிம்மா, எனக்கு சந்தோஷத்தில் என்ன பண்ணன்னு தெரியாமல் உன்னை பிடிச்சி சுற்றிட்டேன்.
டேய், உன் சந்தோஷத்தில் என் இடுப்பை உடச்சிட்டியேடா. எப்படியோ என்னோட ரூட்டு கிளியர் ஆயிடுச்சு. என்னது, என்ன சொன்ன? இப்போ தான் காலேஜ் ஜாயின் பண்ணியிருக்க, உனக்கு அதுக்குன்னு குசும்பு அதிகம்டி. படிப்பில் மட்டும் கவனம் இருக்கட்டும். பொண்ணுங்கனாலே எல்லா அம்மாவும் சொல்கிற ஒரே டைலாக்கு. என்ன சொன்ன? ம், போய் கிளம்புறேன்னு சொன்னேன். பொண்ணு பார்க்க போவேனா?
அட ஆமாம் ஸ்ருதி, நீ போய் சீக்கிரம் கிளம்பிட்டு வா, ஓடு ஓடு.
அவனுக்கு அவன் வேலை நடக்கணும். இல்லை நேரம்டா.
ஆ அம்மா, உங்ககிட்ட நான் ஒன்று சொல்லணும்.
என்னடா ராசா சொல்லணும்? அதான் சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டியே.
அது இல்லைம்மா, அதாவது அவளுக்கு அவங்க வீட்டில் வேறு மாப்பிள்ளை பார்த்துட்டாங்க. அது வேறு யாரும் இல்லை, என்னோடய ஃப்ரெண்டு தான்மா. அவளுக்கு என் ஃப்ரெண்டு தான் மாப்பிள்ளையை பார்த்துருந்துருக்காங்க. அது எனக்கு தெரிஞ்சதும் அவங்க பொண்ணு பார்க்க போகிறப்பே நானும் போயிட்டேம்மா.
அப்பயே என்னதான் மாப்பிள்ளைன்னு அவங்களுக்கு தெரியுமா?
என்னடா சொல்கிற? உன் ஃப்ரெண்டு தானே மாப்பிள்ளை அங்கே போயிருப்பான், அது எப்படி உன்னை மாப்பிள்ளை நினைப்பாங்க?
அது இல்லைம்மா, என் ஃப்ரெண்டு தான் நீயே மாப்பிள்ளைய வாடா, நான் மாப்பிள்ளையோட ஃப்ரெண்டாக வரேன்னு சொல்லி அப்படியே அங்கேயும் எல்லாத்தையும் சமாளிச்சாச்சுமா. அந்த விஷயம் இப்போ தான் என் ஃப்ரெண்டோட அப்பாவுக்கும் தெரியும். அவங்க அப்பா தான் என்னையும் வர சொல்லி அவங்க வீட்டில் உண்மையை சொல்லி பேசலான்னு சொல்லியிருக்காங்கம்மா.
ஆட பாவி, என்னடா குளறுபடி பண்ணி வச்சிருக்க? எதையுமே என்கிட்ட சொல்ல மாட்டியடா, கடைசி நேரத்தில் வந்து சொல்கிற. உன் ஃப்ரெண்டோட அப்பாவுக்கு தெரியாமே நீ அவரோட பையனா மாப்பிள்ளைய போய் நடிச்சிட்டு வந்திருக்க. என்னடா பண்ணி வச்சிருக்க? இந்த விஷயம் தெரியறப்ப அவங்க அப்பா ஒன்றுமே சொல்லலையாடா உன்னை?
அதெல்லாம் அவர் ஒன்றும் சொல்லலைம்மா. நான் அவனோட வீட்டுக்கு போயிருக்கனால என்னை நல்லாவே அவங்க அப்பாவுக்கு தெரியுமா. அதனால தான் எங்களோட சுச்சுவேஷன் புரிஞ்சுக்கிட்டு அவர் இதுக்கு கோவப்படலை. என்னையும் உங்களையும் அங்கே பொண்ணு வீட்டுக்கு வர சொன்னார். பொண்ணு வீட்டில் அவரே பேசுகிறேன்னு சொல்லியிருக்காருமா.
அவங்க வீட்டில் போய் இப்போ நடந்ததெல்லாம் சொன்னால் அவங்க எப்படி எடுத்துக்குவாங்கன்னே தெரியலையேடா.
அம்மா, அதெல்லாம் என் ஃப்ரெண்டோட அப்பா பார்த்துக்குருவாங்கம்மா. நீ வாம்மா, போயிட்டு வருவோம்.
என்னத்தையோ சொல்கிறடா. சரி போய் கிளம்பு போ.
என்னம்மா?
நான் என்னடா சொல்ல, போய் பார்ப்போம், போய் பேசலாம், போய் கிளம்பு போ.
சரிம்மா.